வணக்கம். kamalhassan நடிப்புல thug life ங்கிற படம் வந்து விரைவில் வெளியாக போகுது. அந்த படத்தோட பாடல் வெளியீட்டு விழா நிகழ்வு மிக அண்மையில் நடைபெற்றுச்சு. அதுல kamalhassan பேசிய பேச்சு திட்டமிட்டு சர்ச்சையாக மாற்றப்பட்டுச்சு. அப்படி என்ன சர்ச்சையா பேசினாருன்னு பாத்தீங்கன்னா, ஒன்னும் சர்ச்சையா பேசல. அந்த நிகழ்வுக்கு வந்து சிலம்பரசன், நடிகர் சிலம்பரசன் வந்து வந்திருந்தாரு. அதே போல கர்நாடகத்திலிருந்து சிவராஜ்குமார், கன்னட நடிகர் சிவராஜ்குமார் அவரும் வந்திருந்தார். அந்த சிவராஜ்குமாரை குறித்து ஒரு நாலு வார்த்தை பெருமிதமா வந்து kamal பேசுறாரு. சிவராஜ்குமார் வந்து எனக்காக அங்கேருந்து வந்திருக்காரு, அவரோட குடும்பங்கிறது அங்க இருக்கக்கூடிய என்னோட குடும்பம், கன்னடங்கிற மொழியே வந்து தமிழ்ல இருந்து பிறந்ததுதான் அப்படின்னு சொல்றாரு. இதுல கன்னடங்கிற மொழியே தமிழ்லேருந்து பிறந்ததுதான் அப்படிங்கிற அந்த வாக்கியத்தை எடுத்துக்கிட்டு கன்னட மொழியை வந்து கொச்சைப்படுத்திட்டார் kamalhassan அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகத்துல வந்து போராட்டம், ஆர்ப்பாட்டம், கலேபரம், அலப்பறம் எல்லாம் நடக்குது. வழக்கமா வந்து இந்த இனவெறி பிடித்த அல்ட்ரா சொல்ற அமைப்புகள் வந்து நிறைய வந்து கர்நாடகத்துல போராட்டம் பண்ணும். அதுல வாட்டாள் நாகராஜை பத்தி நம்ம சொல்லவே தேவையில்லை. மைசூர் பாக்க நாங்க தின்னே காலி பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்ன வீராதி வீரர் சூராதி சூரர். அதே போல நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேரும் இதே போலதான் பண்ணுவாங்க. அப்ப அது போன்ற அல்ட்ரா செல்ற அமைப்புகள்லாம் போராட்டம் பண்ணுது, ஆர்ப்பாட்டம் பண்ணுது, வழக்கமா பண்ணிட்டு அவங்க அடங்கிடுவாங்க அப்படின்னு பார்த்தா கர்நாடகத்தை ஆளக்கூடிய காங்கிரஸ் கட்சியோட முதலமைச்சர் சித்தராமையா அவரு kamalhassanோட பேச்சுக்கு தனது கண்டனத்தை வெளிப்படுத்தார். அப்புறம் கர்நாடகத்தை சேர்ந்த அந்த மாநில அமைச்சர் சிவராஜ் சொல்றாரு, kamalhassanுக்கு காலக்கெடு, அதுக்குள்ள மன்னிப்பு கேட்கணும், அப்படி கேட்கலன்னா அவரோட படத்தை கர்நாடகத்துல வந்து நாங்க தடை பண்ணுவோம் அப்படிங்கிற எல்லைக்கு போறாரு. இது எவ்வளவு அபத்தமா இருக்கு. kamalhassan வந்து மிகையா ஒண்ணு சொல்லிட்டாரு, கூடுதலா மிகையா ஒண்ணு சொல்லிட்டாரு, இல்ல வந்து ஒண்ணு ஏத்தி இறக்கி சொல்லிட்டாரு, இல்ல கொச்சப்படுத்தி சொல்லிட்டாரு அப்படின்னா கேட்கலாம். அப்படி எதுவுமே பேசல. உலகறிஞ்ச, ஊரறிஞ்ச, நாடறிஞ்ச ஒரு உண்மையை சொல்லியிருக்காரு. கன்னடம்ங்கிற மொழி தமிழ்ல இருந்து பிறந்ததுதான். கன்னடம் மட்டுமல்ல, மலையாளம், தெலுங்கு, துளு போன்ற மொழிகள் எல்லாமே தமிழ்லேருந்து பிறந்ததுதான். தமிழ் தான் பெத்து போட்டுச்சு. இன்னும் சொல்ல போனா ஆனால் அம்பேத்கர் சொல்றாரு, ஆரியர்களின் வருகைக்கு முன்பாக இந்தியா முழுமைக்கும் பேசப்பட்ட மொழி தமிழ் தான் என்று குறிப்பிடுறார். ஒரிசா பாலு ஐயா சொல்றாங்க, மறைந்த ஐயா ஒரிசா பாலு, ஆப்கானிஸ்தான்ல பாகிஸ்தான்ல கூட தமிழ் பெயர்கள்ல வந்து ஊர்களுக்கு வந்து பெயர் சூட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதே போல பல மொழிகளோட பல மொழிகளுக்கு வந்து வேறு சொற்களையும் கலை சொற்களையும் கொடுத்தது வந்து நம் தாய் தமிழ் தான். இந்த தமிழோட பெருமையை அருமையை சொல்லி கொண்டு போனா நம்ம அவ்வளவு பேச முடியும், அவ்வளவு இருக்கு. அப்படிப்பட்ட மொழி பாவாணர் வந்து உலக மொழி, உலக மொழிகளுக்கெல்லாம் தாயான மொழி நம் தாய்மொழி தமிழ்ங்கிறார். உலகத்தின் பல அறிஞர்கள் சொல்றாங்க, தமிழ் மொழி உலகத்தில் இருக்கக்கூடிய மொழிகளுக்கெல்லாம் தாயான மொழி, ஆதி மாந்தன் பேசிய மொழி அப்படின்னு சொல்றாங்க. அந்த இடத்துல kamalhassan அதெல்லாம் கூட சொல்லல.
கன்னடம் தமிழ்ல இருந்து பிறந்துச்சுக்கிறார், அது உண்மை சத்தியம், யாரும் அதை மறுக்க முடியாது. ஆனா அதுக்கு போராட்டம் பண்றாங்க பாருங்க. சரி, போராட்டம் பண்றவங்க வந்து ஒரு அறவேக்காட்டு கும்பல் அப்படிதான் பண்ணுவாங்க, அங்க இனவெறி அமைப்பு நிறைய உண்டு, அவங்க பண்றாங்கன்னு பார்த்தா இந்த சித்தராமையாவுக்கு அறிவு எங்க போச்சு? இந்த சிவராஜுக்கு எங்க அறிவு போச்சு? இந்த வடிவேல் நகைச்சுவை வரும்ல, பிணத்தை பிணந்தாடா சொல்ல முடியுங்கிற மாதிரி கன்னடங்கிற மொழி தமிழ்ல இருந்து தான் பிறந்துச்சு, இது எல்லாருக்கும் தெரியும், அதை எப்படி மறுக்க முடியும்? அப்புறம் எங்கேருந்து கன்னடம் வந்துச்சு? அதுக்கான தோற்றுவாய் என்ன? அதற்கான பிறப்பிடம் என்ன? எந்த கேள்விக்கும் பதில் இல்லை. கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய மொழியியல் ஆய்வறிஞர்கள் அவங்களை கூப்பிட்டு அவங்க கிட்ட கேட்டா கூட அவங்களும் சொல்லுவாங்க, ஆமா கன்னடங்கிற மொழியே தமிழ்ல இருந்து தான் பிறந்துச்சுன்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த உண்மையை, இந்த வரலாற்று பேருண்மையை ஏற்க வந்து கன்னடர்களுக்கு மனசு இல்லை. அதை ஏற்க மனசு இல்லாம அதுக்கு எதிராக போராட்டம், ஆர்ப்பாட்டம், நாங்க விடமாட்டோம் அப்படின்னு கம்பு சுத்துறாங்க. எவ்வளவு இனவெறி உண்மைங்க. தமிழ்நாட்டுல வந்து இல்லாத திராவிடத்தை சொல்லி தமிழன் தலையில வந்து அறுபது ஆண்டா முளக அரைச்சுக்கிட்டு இருக்கேன். திராவிடம்னா என்னன்னு சொல்லுங்கடா. திராவிடம்னா மொழியா, நிலமா, இனமா, தத்துவமா, அது சித்தாந்தமா, என்ன கருமப்படா திராவிடம்னு கேட்டா விதவிதமா கதை சொல்றாங்க. இந்த டேபிள் மட்டும் சொல்லுவாங்கல்ல, இதை வளைக்கலாம், நிமித்தலாம், படுக்க வைக்கலாம். அந்த மாதிரி திராவிடம்னா என்னன்னு கேட்டா இதை மொழியாக, மொழியின் பெயராக குறிப்பிடலாம், இனத்தின் பெயராக குறிப்பிடலாம், நிலத்தின் பெயராக குறிப்பிடலாம், ஆதிக்கத்துக்கு எதிராக பயன்படுத்தலாம் சொல்லிட்டு ஒரு தெளிவான தீர்க்கமான வரையறை இல்லை. பத்து ஆண்டுக்கு முடி கேட்டா திராவிடம்னா என்னன்னு கேட்டா என்ன சொல்லுவாங்க? நான் மொழியால் தமிழர்கள், இனத்தால் திராவிடர்கள். இப்ப என்ன சொல்றாங்க? திராவிடம் என்பது இனம்ங்கிற எல்லையை கடந்து விட்டது, அது தத்துவமாக மாறிவிட்டதுங்கிறாங்க. அப்ப இவ்வளவு ஆண்டா சொல்லிட்டு இருந்தாங்க திராவிடம்ங்கிறது இனம்னு. திராவிடம் என்பதற்கான தெளிவான தீர்க்கமான வரையறை இல்லாத போதும் அதை தமிழன் தள்ள கட்டி ஏமாத்திட்டு இருந்தாங்க. முத முதலா வந்து தொடக்கத்துல ஐரோப்பியர்கள் வெள்ளைக்காரங்க வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மொழிகளும் சமஸ்கிருதம் தான் தோன்றுச்சு அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துல ஆயிரத்தி எண்ணூத்தி பதினாறுல எல்லிஸ்ங்கிற ஒரு அறிஞர் அவர் சொல்றாரு, இந்த சமஸ்கிருதத்துக்கும் தமிழ் போன்ற மொழிகளுக்கும் எந்த சம்பந்த சம்பந்தமும் இல்லை, தமிழ் வந்து தனித்து இயங்க வல்லது அப்படின்னு நிறுவுறார் ஆயிரத்தி எண்ணூத்தி பதினாறுல. அதுக்கு பிறகு ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறுல கால்டுவெல் வர்றாப்புல. கால்டுவெல் என்ன பண்றாரு, அதே கருத்தை அவரும் சொல்றாரு. சொன்னதோடு நின்று இருந்தா பிரச்சனை இல்லை. அடுத்ததா சொல்றாரு, இந்த தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு இந்த மொழிகளுக்கு இந்த மொழி குடும்பத்தை திராவிட மொழி குடும்பம், தென்னிந்திய அல்லது திராவிட மொழி குடும்பம்ங்கிறது.
என்ன சொல்லணும்? தமிழ்ல இருந்தா தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு எல்லாம் பிரிஞ்சு போச்சுன்னா அதை தமிழ் மொழி குடும்பம் தான் சொல்லிருக்கணும். அவர் என்ன சொல்லிவிட்டாரு? இது வந்து திராவிட மொழி குடும்பம்ட்டார். இந்த திராவிடம்ங்கிற சொல்ல வந்து எங்க இருந்து எடுத்தாருன்னு பார்த்தா ஆரிய இலக்கியங்கள்ல இருந்து, காப்பியங்கள்ல இருந்து, சமஸ்கிருத இலக்கியங்கள்ல இருந்து, காப்பியங்கள்ல இருந்து. அப்ப கால்டுவெல்லுக்கு இருந்த அறியாமையின் விளைவால தவறான ஒரு சொற்பதத்தை பயன்படுத்திட்டார். திராவிட அப்படின்னு பயன்படுத்திட்டார். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம்னு அங்கேருந்து எடுத்துக்கொள்ளப்பட்டு வெவ்வேறு காலகட்டங்கள்ல கொண்டாந்து இப்ப அறுபது ஆண்டா கொண்டாந்து நிறுத்திட்டாங்க. அதாவது திராவிடம்னு இனம் இருக்குன்னு நம்ம வச்சாங்க பாருங்க. நாங்கெல்லாம் திராவிடியன் ஸ்டாக் நாங்க. எங்கடா இருக்கு திராவிடியன் ஸ்டாக்கு? திராவிடியன் ஸ்டாக்கு ஸ்டாக்கே இல்லை. இப்படி இப்படி இல்லாத திராவிடத்தை சொல்லி தமிழ்நாட்டுல வந்து வண்டி ஓட்டுறாங்க. ஆனா கர்நாடகத்துல ஏ கன்னடங்கிற மொழி வந்து தமிழ்ல இருந்தா பிறந்துச்சுன்னா அந்த உண்மையை ஏத்துக்க மாட்டேங்கிறான். இது எப்படி புரிஞ்சுக்கிறது? சரி, அவன் எப்போதும் போல கர்நாடகத்தை வந்து காங்கிரஸ் ஆண்டாலும் சரிதான், பாஜக ஆண்டாலும் சரிதான், எப்போதும் இனவெறி இருக்கும். அவன் காங்கிரஸ் இந்தி தேசியம் பேசினாலும் சரி, இல்ல பாஜகன்னு இந்துத்துவா பேசினாலும் சரி, இல்ல கம்யூனிசம் அப்படின்னு பாட்டாளி வர்க்கம் சர்வதேசியம் அப்படின்னு பேசினாலும் சரி, அவன் கர்நாடகத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு தண்ணி தர மாட்டான். ஒரே நிலைப்பாட்டுலாம் இருப்பான். அது சித்தராமையாவோ, அது பசவராஜ் பொம்மாய பொம்மையோ, இல்ல எஸ் எம் கிருஷ்ணாவோ, யாராண்டாலும் தமிழ்நாட்டுக்கு தண்ணி வராது. அவன் தண்ணி தர மாட்டான். தண்ணி கேட்டு தமிழ்நாட்டுல போராட்டம் பண்ணோம்னா கர்நாடகத்துல வாழக்கூடிய தமிழர்களை தாக்கி அடிப்பான், விரட்டுவான், அகதிகளாக்குவான் அகதிகளாக்குவான். அங்க வந்து வணிக வளாகங்களை சொல்லியாடுவான், தமிழ் படங்களை வந்து திரையிட அனுமதிக்க மாட்டான். எல்லா பிரச்சனையும் பண்ணுவான், எல்லா பிரச்சனையும் பண்ணுவான். தொண்ணூத்தொன்னுல வந்து தொண்ணூத்தி ஒண்ணுல பங்காரப்பாங்கிற கர்நாடக சேர்ந்த ஒரு முதலமைச்சர் முதலமைச்சரோட ஆட்சியில அன்னைக்கு வந்து நூத்துக்கணக்கான தமிழர்கள் கொலை செய்யப்பட்டாங்க, தமிழச்சிகள் வன்கொடுமைக்குள்ளாக்கப்பட்டாங்க. அங்க வாழ முடியாம அகதிகளாக நடந்தே தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க, ஓடி வந்தாங்க. இதெல்லாம் நடந்துச்சு ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு நினைக்கிறேன். அங்க வந்து இங்க தமிழ்நாட்டை சேர்ந்த கேபிஎன் பேருந்துகள்ல ஐம்பது பேருந்துகளை கொடுத்தாங்க. இங்க தமிழ்நாட்டுல வாழக்கூடிய கன்னடர்களுக்கு ஒரு சின்ன அச்சுறுத்தல், ஒரு பாதுகாப்பின்மை உணர்வு, அவங்களுக்கு ஒரு நெருக்கடி, அவங்களுக்கு ஒரு பயம், பதற்றம், அச்சம் எதுவுமே கிடையாது. தமிழ்நாட்டில் வாழக்கூடிய கன்னடர்களும் தெலுங்குகளும் மலையாளிகளும் அவங்க பாதுகாப்பு உணர்வோடு இருக்காங்க. ஆனா கர்நாடகத்தில் வாழக்கூடிய தமிழர்கள் எல்லை பிரிப்புக்கு முன்பாக, கர்நாடகா வந்து கர்நாடகா மாறுவதற்கு முன்பாகவே பூர்வீகமாக அங்க வாழ்ந்தாலும் வாழ்ந்தாலும் அவங்கள வந்து அடிச்சு துரத்துறான், அவங்கள வந்து அச்சுறுத்துறேன், இப்படி எல்லா வேலையும் பார்க்கிறேன். இப்ப இந்த விஷயத்துல இப்ப வந்து தமிழ்ல இருந்தா கன்னடம் பிறந்துச்சுங்கிறது அறியப்பட்ட உண்மை. அந்த அறியப்பட்ட உண்மையை வந்து மறுக்கிறாரு யாரு? சித்தராமையா மறுக்கிறாரு. அப்ப தமிழ்நாட்டு மக்களின் ஏகோபித்த ஆதரவை பெற்றிருக்கக்கூடிய தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்ன பண்ணணும்?
நாங்கள் தான் தமிழுக்கும் தமிழருக்குன்னா ஒண்ணுன்னா நிற்போம், எங்கும் தமிழ் எதிலும் தமிழ், இந்தியை திணிப்பதை நாங்க ஆதரிக்க மாட்டோம், எதிர்ப்போம், இந்தி தெரியாது போடா, இப்படிலாம் வாய்ச்சவடா விடக்கூடிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் அங்க சித்தராமையா எதிர்வினையாற்றின பிறகு ஸ்டாலின் அதற்கு எதிர்வினையாற்றிருக்க வேண்டும். நீங்க ஸ்டாலின் ஐயா வந்து சித்தராமையாவை கண்டிக்க வேண்டாம், மாற்று கருத்து, ஒரு மறுமொழி, ஒரு எதிர்வினை ஆற்றல் அதை செய்யணும்ல. ஏன் வாயே திறக்கல? இந்த விவகாரத்துல கன்னடத்துல இருந்தா கன்னடங்கிறது தமிழ்ல இருந்தா பிறந்துச்சு, கன்னடங்கிற மொழி தமிழ்ல இருந்தா பிறந்துச்சுங்கிற உண்மையை ஏற்க மறுத்து கர்நாடகாவில அந்த மாநிலத்தை ஆளக்கூடிய முதலமைச்சர் சித்தராமையா தொடங்கி கடைக்கோடி அமைப்புகள் வரைக்கும் சண்டித்தனம் பண்றப்ப, அடாவடித்தனம் பண்றப்ப நான் படத்தை விடமாட்டோம் அப்படின்னு கருத்துரிமைக்கும் படைப்புரிமைக்கும் அச்சுறுத்தல் விடுக்கிறப்ப தமிழ்நாட்டை ஆளக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் ஏன் வாய் திறந்து பேசல? ஏன் கண்டிக்கல? முதலமைச்சர் ஸ்டாலின் பேசலாம், இல்ல துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேசலாம், இல்ல யாராவது ஒரு அமைச்சர் பேசலாம். ஏன் யாருமே வாய் திறக்கல? ஏன் வாய் திறக்கல? நாங்கள் மொழிக்கு ஒன்னா விடமாட்டோம் அப்படிலாம் பேசுறீங்களடா, ஏன்டா வாய் திறக்கல? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல மொழி போராட்டம் ஏற்பட்டு அந்த மொழி புரட்சியின் விளைவாகத்தான் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்று திமுக. ஆனா இன்னைக்கு உண்மையா மறைக்கிறேன். நீ திராவிடன் பேசுற, அவனை திராவிட சகோதரங்கிற, ஆனா அவன் தமிழ்ல தான் கன்னடம் பிரிஞ்சு போச்சுங்கிற உண்மையவே ஏத்துக்க மாட்டேங்கிறேன், அதை கண்டிக்க மாட்டேங்கிற, அது குறித்து மாற்று கருத்து பேச மாட்டேங்கிறான்னா இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அப்ப திமுக அந்த விவகாரத்துல அப்படியே வாயை முடிக்கிட்டு இருப்பேன். அப்ப ஏன்னா திமுகவோட சந்தர்ப்பவாதம். கோவாவில வந்து ஒரு பெண்ணு விமான நிலையத்துல ஒரு பெண் இறங்குறாங்க. அங்க இருக்கக்கூடிய அந்த காவல் பணி அதிகாரி அவர் வந்து இந்தியில பேசு, இந்தியில பேச மாட்டியா, இந்தி தான் இந்தியாவோட தேசிய மொழி அப்படின்னு அந்த பெண்ணிட்ட பேசிடுறாரு. பேசுனோட அந்த பெண் வந்து அதை வெளில சொல்றாங்க. உடனடியா தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு காவல் காவல் பணியில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி கண்டனம். இந்திய இந்தியாவின் தேசிய மொழி என்பதா, இந்தியை வந்து பேச சொல்வதா, ஏற்க மாட்டோம், கண்டனங்கள். யாரு? கோவாவில வேலை செய்யக்கூடிய ஒரு அதிகாரிக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் கண்டனம். அதுக்கு சில வாரம் கழிச்சு பீகார்ல அப்ப நிதிஷ்குமார் வந்து இந்தியா கூட்டணியில இருந்தார். நிதிஷ்குமார் பேசுறாரு, அந்த பேச்சு இந்தியில பேசுறாரு, அதுல ஆங்கிலத்துல சொல்லுங்க அப்படின்னு டி ஆர் பாலு சொல்றாரு. ஆங்கிலத்துல சொல்ல முடியாது, இந்தி தானே இந்தியாவோட தேசிய மொழி, இந்திய கத்துக்குங்கன்னு அந்த கோவாவில வந்து அந்த காவல் பணியில் இருந்த அதிகாரி என்ன சொன்னாரோ அதே கருத்தை நிதிஷ்குமார் டி ஆர் பாலுவை பார்த்து சொல்றாரு பீகார்ல. சொல்றப்ப ஐயா ஸ்டாலின் எங்க இருந்தாங்க? பக்கத்திலே இருந்தாங்க. டி ஆர் பாலு பக்கத்துல ஐயா ஸ்டாலின் இருந்தாங்க. அப்ப கோவாவில வந்து அந்த விமான விமானத்துக்கான அந்த பாதுகாப்புல இருக்கக்கூடிய அதிகாரிக்கு கண்டனம் தெரிவிச்ச ஐயா ஸ்டாலின் நிதிஷ்குமார் கண்டனம் தெரிவிக்க வேண்டாம், ஒரு மாற்று கருத்து, ஒரு மறுமொழி, ஒரு விளக்கம்.
ஒண்ணும் சொல்ல. ஏன்னா எதுக்கு வாய் திறக்கணும், எதுக்கு மூடிக்கிட்டு இருக்கணும்னு திமுகவுக்கு தெளிவா தெரியும். அவங்களுக்கு எப்போதுமே லாப நட்ட அரசியல் கணக்கீடுகள் தான். அதனால திமுக வாய் திறக்கவே திறக்காது. இந்த கூடுதலா ஒண்ணு பேசணும். இதுல திரைக்கலைஞர் பிரகாஷ்ராஜ் தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டுல சிறப்பான ஆட்சி நடக்குது அப்படின்னு பேசினாரு. சேகர் பாபு கிட்ட கேட்கிறாரு, நான் சரியா பேசிட்டேனா அப்படின்னு கேட்கிறாரு. சேகர் பாபு வந்து சிஎம் பிரைஸ் பண்ணி பேசுங்க, பாராட்டி பேசுங்க அப்படின்னு சொன்ன உடனே சிஎம் சிறப்பான திட்டங்களை கொண்டு வர்றாங்க அப்படின்னு சேகர் பாபுவோட ஊதுகுழலாக தமிழ்நாட்டுல பிரகாஷ்ராஜ் வந்து திமுகவுக்கு வந்து முட்டு கொடுத்து பேசிக்கிட்டு இருந்தார். பிரகாஷ் ராஜாவோட பாஜக எதிர்ப்புணர்வை நம்ம பாராட்டுறோம், வரவேற்கிறோம். ஆனா தமிழ்நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியாம இங்க வந்து முட்டு கொடுத்து திமுகவுக்கு வந்து ஒத்து உதவுவதை எப்படி இருக்க முடியும்? அந்த பிரகாஷ்ராஜ் அந்த பிரகாஷ்ராஜ் இந்த விவகாரம் குறித்து வாய் திறந்தாரா? வாய் திறக்கவே இல்லையே. அவர் பக்கத்துல ஜஸ்ட் ஆஸ்கிங் அப்படின்னு பாஜகவை நோக்கி கேள்விகள் எழுப்புறாரு. தவறு இல்லை, எழுப்புங்க. அதே போல இந்த விவகாரம் குறித்தும் பேசுங்க. ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? என்றைக்காவது காவிரி நதி உரிமை குறித்து, காவிரி சிக்கல் குறித்து பிரகாஷ்ராஜ் பேசியிருக்காரா? பேச மாட்டார். அதே போல உண்மையை சொல்றதுக்காக kamalhassan ங்கிற மூத்த திரைக்கலைஞருக்கு அச்சுறுத்தலும் எச்சரிக்கை விடப்படுதுன்னா பொறுப்புள்ள திரைக்கலைஞனாக பிரகாஷ்ராஜ் வந்து தன்னோட கருத்தை வெளிப்படுத்தணுமா வேண்டாமா? ஆனா அவரும் வெளிப்படுத்தல, வாயை மூடிக்கிட்டார். வாயை மூடிக்கிட்டாரு, பேசவே இல்லை. அப்புறம் கடைசியா பாக்குறப்ப தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் ஐயா விஜய் அவர்கள் அவங்க வாய் திறப்பாங்களா? ஏன்னா பாக்குறேன் ஒரு ஒரு மாசமா அறிக்கை போர், இந்த அறிக்கை அந்த அறிக்கைன்னு அறிக்கை அப்படியே வீசுறாப்புல, அள்ளி வீசுறாப்புல. சரி, எல்லாத்துக்கும் அறிக்கை வர்றாரு, இந்த விவகாரம் குறித்து வாய் திறப்பாரா? ஏன்னா அவர் இருக்கக்கூடிய திரைத்துறை சார்ந்த பிரச்சனை. kamalhassan மீது விஜய்க்கு பெரிய மதிப்பு இருக்குன்னு அவர் பதிவு பண்ணியிருக்காரு. அப்ப திரைத்துறை சார்ந்த பிரச்சனையும் கூட கர்நாடகத்துல வந்து இனவரியோட அவங்க பண்றாங்க. அப்ப விஜய் இது குறித்து வாய் திறப்பாரா, கண்டனங்களை வெளிப்படுத்துவாரா, ஒரு அறிக்கை விடுவாரா, ட்வீட் போடுவாரா அப்படின்னு பார்த்தா அவரும் வாய் திறக்கல. ஏன் வாய் திறக்கலன்னு பார்த்தா, ஒருவேளை kamalhassan உக்கு ஆதரவாக ஆமாடா கன்னடம்ங்கிற மொழி தமிழ்ல தான் பிறந்துச்சு, இதாண்டா உண்மை அப்படின்னு தடாலடியாக விஜய் போட்டு உடைச்சாருன்னா விஜயோட ஜனநாயகன் படம் கர்நாடகத்துல ஓடாது. அப்ப அந்த படம் பேன் இந்தியாவாக மாறாது. அப்ப போட்ட காசு வராது. அப்ப போட்ட காசு வரணும்னா இந்த நேரத்துல வாயை மூடிக்கிட்டு இருக்கணும். அதனால திமுக வாயை மூடிக்கொண்டிருப்பது போல, பிரகாஷ்ராஜ் வாயை மூடிக்கொண்டிருப்பது போல விஜயும் வாயை மூடிக்கிட்டு இருக்காரு. ஆனா இந்த விவகாரத்துல சமரசம் இல்லாத எப்போதும் போல விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்டு கட்சி வேறுபாடுகளை கடந்து அரசியல் மாச்சரியத்தை துறந்து அநீதி நடக்குதா அந்த அநீதிக்கு எதிராக அறத்தின் பக்கம் என்று குரல் எழுப்புவேன் அப்படின்னு குரல் எழுப்பியது அண்ணன் சீமான் தான். ஏன்னா அண்ணன் சீமான் கேட்டாங்க, கேஜிஎஃப் ஒன்னு ரெண்டு காந்தாரி போன்ற படங்கள்லாம் தமிழ்நாட்டுல, கன்னட படங்கள் தமிழ்நாட்டுல ஓடுது, நாங்க வந்து இங்க எந்த பிரச்சனையும் பண்ணல, நீங்க இந்த இதுக்கு பிரச்சனை பண்ணீங்கன்னா நாங்க கன்னட படங்களை தமிழ்நாட்டுல ஓட விட மாட்டோம்னு நின்னோம்னா என்ன ஆகும் அப்படின்னு எச்சரிக்கையை சரியான இது பண்ணிய இந்த நிலத்தில் மானத்தமிழ் மகனாக அண்ணன் சீமான் தான் விடுத்தாங்க. ஏன்னா காவிரியில தமிழ்நாட்டுக்கு தண்ணி கொடுக்க கூடாது அப்படின்னு சொன்ன நடிகரோட படம் தமிழ்நாட்டுல ஒளிபரப்படுது. ஆனா இங்க உண்மையை சொன்னா உண்மையை சொன்னாலே கன்னடங்கிற மொழி வந்து தமிழ்ல தான் பிறந்துச்சு உண்மையா சொன்னாலே கர்நாடகத்துல வந்து படத்தை ஓட விட மாட்டோம்னா இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இந்த அயோக்கியத்தனத்தை தோலுரித்து ஒட்டுமொத்த தமிழ் மக்களின் பிரதிநிதியாக பேசியது அண்ணன் சீமான் மட்டும்தான். ஏன்னா அண்ணன் சீமானுக்கு வந்து எப்போதும் வாக்கு அரசியல் கணக்கு இல்லை. எங்க நியாயம் இருக்கோ, எங்க அறம் இருக்கோ, எங்க நீதி இருக்கோ அந்த பக்கம் அண்ணன் நிற்பாங்க, அதுக்காக உரத்து கொள்ளுப்பாங்க, அதாவது எல்லாருக்குமா பேசுவாங்க. அந்த அடிப்படையில kamalhassanங்கிற திரைக்கலைஞர் அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கப்படுறது, வரலாற்று பேருண்மையை வந்து மறைக்கிறது, இது எல்லாத்துக்கும் எதிராகவும் அண்ணன் சீமானை வந்து தனது குரல் எழுப்பியிருக்காங்க. அப்ப இந்த இடத்துல புரிஞ்சுக்க வேண்டியதுதான், தனக்கு ஒரு சிக்கல் வருது அப்படின்னா இவங்க எல்லாம் வாயை முடிக்குவாங்க சந்தர்ப்பவாதத்தோடு. ஆனா எதை பத்தியும் கவலைப்படாம மண்ணுக்காக மக்களுக்காக அநீதியை எதிர்த்து நீதியை பேசுவார் அண்ணன் சீமான்.